ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். ஹுதைபியாவினுடைய சமயத்திலே உடன்படிக்கை நடைபெற்றது. அந்த உடன்படிக்கை ஏகமனதாக எப்படி அது நடைபெற்றதென்றால், அதிகமான ஒப்பந்தங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் எதிரானதாகவே அமைந்திருந்தது. உம்ராவுக்காக வேண்டி வந்த சஹாபாக்களை தடுத்து நிறுத்தி அவர்களிடத்திலே, இந்த வருடம் நீங்கள் இந்த மக்காவிற்குள்ளே நுழையக்கூடாது, அடுத்த வருடம்தான் இந்த மக்காவிற்குள்ளே நீங்கள் உம்ராவுக்காக வரலாம் என்ற ஒரு நிபந்தனையின் பேரில் இன்னும் பல நிபந்தனைகள் அங்கே நிறைவேற்றப்பட்டன. ஆனால் அங்கே நடந்து கொள்ளப்பட்ட அந்த நிறைவேற்றப்பட்ட அந்த உடன்படிக்கையும் நடைபெற்ற அந்த நிகழ்வுகளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஏகமனதாக நடைபெற்றது. சஹாபாக்களுக்கு அது விஷயத்திலே சரியான முறையிலே திருப்தி இல்லாததின் காரணத்தினால் சஹாபாக்கள் என்ன செய்கிறார்கள், நாம் இவர்களுக்கு பணியக்கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு செல்லமாக முரண்டு பிடிக்கிறார்கள். இந்த நிலையிலே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை நிர்பந்தப்படுத்த முடியவில்லை. நீங்கள் எல்லாம் இஹ்ராமை கலைந்து விட்டு அதற்காக பகரத் தொகையையும் தந்துவிட்டு மொட்டையடித்துக் கொண்டு கிளம்புங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாலும் சஹாபாக்கள் யாரும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் மௌனம் காத்தார்கள். இந்த நிலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை அங்கே பயன்படுத்தியிருப்பார்களே ஆனால் நிச்சயமாக ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கும், சஹாபாக்கள் கட்டுப்பட்டிருப்பார்கள். ஆனால் அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடைய மனதை உடைத்து அவர்களை கஷ்டப்படுத்த வேண்டும் என்று நினைக்கவில்லை. அவர்கள் தானாக வழிக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். சஹாபாக்களுடைய மனம் நோகக்கூடாது என்று நினைக்கிறார்கள். அதனால் சஹாபாக்களுடைய இந்த பிடிவாதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்திலே கவலையை உண்டாக்கிய நிலையில் அன்னை உம்மு salama ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்கியிருந்த கூடாரத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்கிறார்கள். நபியினுடைய முகத்திலே இருந்த அந்த கவலை குறிகளை பார்த்து ummu salama ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஏன் கவலையோடு இருக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்த நிகழ்ச்சிகளை கூறி சஹாபாக்களினுடைய நிலவரங்களையும் சொன்னபோது அன்னை உம்மு salama ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்ன அந்த ஆலோசனை உலகத்திலே ஏற்பட்ட ஒரு பெரிய மாற்றத்திற்கு காரணமாக அமைந்திருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எதற்காக நீங்கள் கவலைப்படுகிறீர்கள்? கவலைப்படாதீர்கள். சஹாபாக்களை உங்களுடைய வழிக்கு கொண்டு வர செய்ய வேண்டும் என்றால் அதே நேரத்திலே அவர்களுடைய மனமும் நோகக்கூடாது என்ற நிலையில் நீங்கள் நினைப்பீர்களேயானால் பேசாமல் செல்லுங்கள், இஹ்ராமை கலையுங்கள்.
மொட்டையடிக்கக்கூடியவரை அழைத்து உங்களுடைய முடியை மலித்துக் கொள்ளுங்கள், ஆடுகளை குர்பானி கொடுங்கள், அதன் பிறகு நீங்கள் பேசாமல் அதற்காக வேண்டி தயாராகுங்கள், அதன் பிறகு என்ன நடக்கிறது என்று பாருங்கள் என்று சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே போல சென்று இஹ்ராமை களைகிறார்கள், மொட்டையடிக்கிறார்கள், குர்பான் கொடுக்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடவடிக்கையை பார்த்தவுடன் சஹாபாக்கள் முண்டி அடித்துக் கொண்டு ஒருவருக்கொருவரும் இஹ்ராமை களைந்து மொட்டையடித்த நிலையிலே என்ன செய்கிறார்கள், அவர்களும் மதீனாவுக்கு செல்வதற்கு தயாராகி விடுகிறார்கள். இந்த இடத்திலே நபியை பின்பற்ற முடியாத, பின்பற்றாத ஒரு அபாக்கிய சூழ்நிலை உருவாகிவிடக் கூடாது என்பதுதான் சஹாபாக்களுடைய உள்ளத்திலே எழுந்த ஒரு ஆதங்கம். நபி செய்கிறார்கள், நாம் பின்பற்றவில்லை என்றால் பாவியாகி விடுவோம் என்ற உண்மை. அதன் காரணத்தினால் சஹாபாக்கள் பின்பற்றுகிறார்கள். இதன் மூலமாக நம்ம நாம் கடந்த வாரம் சொல்லுகிற போது அன்னை உம்மு salama ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஆலோசனையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டதிலிருந்து நமக்கு தெரிகிறது, சில நேரங்களிலே பெண்களுடைய ஆலோசனைக்கு முக்கியத்துவம் தர வேண்டும், பெண்களிடத்திலும் சில காரியங்கள் விஷயமாக நாம் ஆலோசனை செய்ய வேண்டும் என்பது இந்த வரலாற்றின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. அது மட்டுமல்ல, அன்னை உம்மு salama ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஏறக்குறைய முன்னூறு ஹதீசுகளை அறிவித்திருக்கிறார்கள். மார்க்கத்திற்கு செய்த சேவைகளிலே ஒரு சேவை, முன்னூறு ஹதீசுகளை அவர்கள் அறிவித்ததும் ஒரு மாபெரும் ஒரு மகத்தான ஒரு சேவை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அன்னை உம்மு salama ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு பிறகு வெகு நாட்கள் வாழ்ந்திருந்தார்கள். இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உலகத்திலே கர்பலாவிலே ஷஹீதாக்கப்பட்ட சமயத்திலும் அன்னை உம்மு salama ரலியல்லாஹு அன்ஹா வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பிற்காலத்திலே அவர்கள் சொல்லுகிற போது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கர்பலாவிற்கு புறப்பட்டு சென்று விட்டார்கள். அந்த நேரத்திலே அன்னை உம்மு salama ரலியல்லாஹு அன்ஹா தங்களுடைய வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது அவர்களுடைய மகனார் salama ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்ப்பதற்காக செல்கிறார்கள். அங்கே சென்ற போது அன்னை உம்மு salama ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுது கொண்டிருந்தார்கள். தன்னுடைய தாயாரை பார்த்து கேட்டார்கள் கேட்டார்கள் அன்னை அவர்களே, எதற்காக அழுகிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது உம்மு salama ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், நான் இப்பொழுது உறங்கிக் கொண்டிருந்தேன், ஒரு கனவு கண்டேன், அந்த கனவுதான் என்னுடைய அழுகைக்கு காரணம் என்று சொல்லி காட்டினார். அப்படி என்ன உங்களை அழ வைத்த கனவு என்ன என்று கேட்டபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய கனவிலே வந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தாடியிலும் தலைமுடியிலும் புழுதிகள் படிந்திருந்தன, அவருடைய கரங்களிலே இரத்தம் இரத்த கரைகள் படிந்திருந்தன. யா ரசூலல்லாஹ், என்ன நிலை என்று, ஏன் இந்த நிலை என்பதாக நான் கேட்டேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், உம்மு சலமாவே, இப்பொழுதுதான் என்னுடைய அருமை பேரன் ஹுசைன் கர்பலாவிலே ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார், அந்த மக்களால் கொடுமையாக கொல்லப்பட்டிருக்கிறார், அங்கே சென்று விட்டு தான் நான் இப்பொழுது வருகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ummu salama ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி அழுகிறார்கள். அந்த காலகட்டத்திலும் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்படி என்றால் ஏறக்குறைய ஹிஜ்ரி அறுபத்தி நாலாவது வருஷம் நடந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து ஐம்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு பின்னாலேயும் அன்னை உம்மு salama ரலியல்லாஹு அன்ஹா அந்த உலகத்துல இருந்திருக்கிறாங்க. அன்னை உம்மு salama ரலியல்லாஹு அன்ஹா இப்படி பல சம்பவங்களிலே நம்மோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்களோடு நிகழ்ந்த பல நிகழ்ச்சிகள் இந்த சமுதாயத்திற்கு சிறந்த வழிகாட்டிகளாகவும் எடுத்துக்காட்டாகவும் அமைந்திருக்கின்றன என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது மட்டுமல்ல, இன்றைக்கும் நாம் மதீனாவிலே இருக்கக்கூடிய புனிதமான தூண்கள், மஸ்ஜித் நபவியிலே இருக்கக்கூடிய அந்த புனிதமான இடங்கள், சொர்க்கத்தினுடைய ஒரு பகுதி என்று சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய ஒன்பது புனிதமான தூண்களிலே ஒரு தூணு உஸ்துவானே தௌபா என்று சொல்லப்படும். அந்த தூணுக்கு இன்னொரு பெயர் உஸ்துவானே அபீ லுபாபா என்று சொல்லப்படும். உஸ்துவானே தௌபா, உஸ்துவானே அபீ லுபாபா இரண்டும் ஒரே சம்பவத்திலே சம்பந்தப்பட்ட ஒரு தூண் தான். அது என்னவென்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஒரு விஷயமாக ஒரு கூட்டத்தாரிடத்திலே நபி பேசுகிற போது அவர்களிடத்திலே நேரடியாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நபியினுடைய திட்டம் அந்த பனு குரைலாக்கள், அந்த மக்களை கொலை செய்துவிட வேண்டும் என்பதுதான். காரணம், அவர்கள் பயங்கரமான தேச துரோகம் ஒன்றை செய்தார்கள். தங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்காதது மட்டுமல்ல, யார் நபிக்கு அந்த முஸ்லிம்களுக்கு எதிரிகளாக இருந்தார்களோ அவர்களுக்கு வழி திறந்து விட்டார்கள். இது பெரிய தேச துரோகம். அவர்களுடைய அந்த ஊருக்கு துரோகம் செய்தது மட்டுமல்லாமல் அதற்கு எதிராகவும் செயல்பட்டார்கள். தேச துரோகிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் அனைவரையும் கொல்லுவதுதான் உலக மரபாகும். உலகத்துல யாரா இருந்தாலும் அதுதான் செய்வாங்க. இப்படிப்பட்ட காலகட்டத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தது ஒரு மாபெரும் ஒரு அதாவது காட்டுமிராண்டித்தனம் என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. இன்னைக்கு அப்படித்தான் மேலோட்டமாக, அதாவது நுனிப்புல் மேயக்கூடியவர்கள் என்று சொல்வார்கள். மேலோட்டமா பார்த்துட்டு நபி ஏன் இந்த கொலையை செஞ்சாங்கலாம் பார்க்காம உள்ரங்கத்தினுடைய கருத்து என்ன, இது மாதிரி உலகத்துல வேற நடக்குதா இல்லையா, இதை வேற பயங்கரமான அநியாயம்லாம் நடக்குதா இல்லையாலாம் பார்க்காம என்ன செய்யறாங்க, நபி கொலை செய்தார், கூட்டம் கூட்டமா கொலை செய்தார், அதனால் இவர் கொடூரமானவர் அப்படின்லாம் பேசுவாங்க. ஆக ஒருவர் மீது நமக்கு பகை இருந்தால் அவர் நல்ல காரியம் செஞ்சாலும் அது பகையா தெரியும், அது தப்பா தெரியும். அந்த வகையில தான் நபியினுடைய காரியங்கள் அனைத்துக்கும் இந்த நபியினுடைய எதிரிகள் சொல்லக்கூடிய பெயர்கள் இருக்கிறதே இந்த அடிப்படையில அமைந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனூ குரைலா அந்த மக்களை கொலை செய்ய வேண்டும் என்ற திட்டத்தோடு இருக்கக்கூடிய அந்த ரகசிய விஷயத்தை, அதாவது யார் அபூ லுபாபா என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி அந்த கூட்டத்தாரின் மீது வைத்திருந்த அன்பின் காரணத்தினால் நபிக்கு பின்னால் நின்று கொண்டு சைகை செய்கிறார். கொலை செய்ய போறார் அப்படின்னு சொல்லிட்டு கையை வச்சே சைகை செய்கிறார். நீங்க எப்படியாவது தப்பிச்சுக்கிறாங்க தப்பிச்சுக்கிறீங்க, நபி உங்களை கொலை செய்ய போறார் என்று சொல்லி. இது நபிக்கு அல்லாஹ்வின் மூலமாக அறிவிக்கப்பட்டவுடன் நபி கூப்பிட்டு கேட்கிறாங்க, ஏன் இப்படி செஞ்ச, இது ஒரு தேச துரோகம் இல்லையா? நாம் செய்த ரகசிய ஒரு அதாவது ஆலோசனைகளை நீ அவர்களுக்கு சொன்னதாக ஆகிவிடவில்லையா என்றெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டபோது அவர் தானாக தன்னுடைய தவறை உணர்கிறார். மஸ்ஜித் நபவியிலே இருக்கக்கூடிய அந்த உஸ்துவானே தௌபா என்று சொல்லப்படக்கூடிய அந்த தூணிலே தன்னைத்தானே கட்டிக் கொள்கிறார். நபி என்னை அவிழ்த்து விட்டு உனக்கு தௌபா கிடைத்து விட்டது என்ற செய்தியை சொல்லாத வரை நான் இந்த தூணிலிருந்து வரமாட்டேன், சாப்பிடவும் மாட்டேன் என்பதாக சொல்லி தன்னைத்தானே கட்டி கொண்டு தண்டனை விதித்துக் கொள்கிறார்கள். மூன்றாவது நாள் ஆகிறது. மயக்கமடித்து கீழே விழக்கூடிய, மயங்கி விழு விழுந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையிலே சஹருடைய நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்து கிடந்தவர்கள் திடீரென்றார் போல சிரித்த நிலையில் எழுந்திருக்கிறார்கள். அன்றைய தினம் அன்னை உம்மு salama ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கி இருக்கிறாங்க. உம்மு salama ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் ஏன் சிரிச்சீங்க, என்ன விஷயம்? அல்லாஹ் தஆலா உங்களை சிரிப்பவர்களாகவே ஆக்கி வைப்பானாக, ஏ எதற்காக நீங்கள் சிரித்தீர்கள் என்று கேட்டபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இப்பொழுதுதான் அபூ லுபாபாவுக்கு தௌபா கிடைத்த விஷயத்தை எனக்கு சுப செய்தியாக சொன்னான். இங்கே நபி சிரிச்ச விஷயம் சமுதாயத்தின் மீது எவ்வளவு அக்கறை உள்ளவங்களா இருக்கிறாங்க, எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்கிறத காட்டுது. அதுக்கடுத்து நடந்த விஷயத்தை பாருங்க. நபியும் நபியினுடைய குடும்பத்தாரும் இந்த சமூகத்திற்கே அர்ப்பணம், இந்த சமூகம் நபு நபிக்கு அர்ப்பணம். அப்படித்தான் நம்ம அப்படித்தான் இருக்கணும். இந்த இந்த சமூகம் முழுவதற்கும் நபியும் நபியினுடைய குடும்பத்தாரும் இருக்கிறார்களே, ஏகப்பட்ட தியாகங்களை செய்திருக்கிறார்கள், சமர்ப்ப சமர்ப்பணமாய் இருக்கிறார்கள். நபி சிரிக்கிறார்கள். ஒரு தனி மனிதருக்கு கிடைத்த தௌபாவை கண்டு நபி அந்த நேரத்திலும் சிரிக்கிறார்கள் என்றால் அது எவ்வளவு பெரிய மகத்தான மகிழ்ச்சியாக இருக்கும், சற்று சிந்திக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த விஷயத்தை கேட்ட உடனே உம்மு salama ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் இந்த விஷயத்தை போய் நான் அபூ லுபாபாட்ட சொல்லவான்னு கேட்கிறாங்க. அந்த நேரத்துல நடுநிசி நேரத்துல சஹருடைய நேரத்துல நான் போய் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. நீ உனக்கு இஷ்டம் இருந்தா போய் சொல்லுங்கிறாங்க. அந்த நேரத்துல ஹிஜாபுடைய சட்டம்லாம் இறக்கப்படலை. அப்போ உடனே போய் என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த செய்தியை உம்மு salama ரலியல்லாஹு அன்ஹா, அது ஒரு சஹருடைய நேரம், தஹஜ்ஜுடைய நேரம் என்று கூட பார்க்காமல் இருளான இருளான அந்த சமயத்துல கூட நேரா போய் அபூ லுபாபாவை தட்டி சொன்னாங்க, உங்களுக்கு தௌபா கிடைச்சிருச்சு, உங்களுக்கு சோபனம் உண்டாகட்டும், வாழ்த்துக்கள் என்பதாக சொல்லி வாழ்த்து சொல்றாங்க. இப்ப சமுதாயத்தின் மீது எவ்வளவு அக்கறை உள்ளவங்களா இருக்காங்க பாருங்க. அதுக்கு பின்னால அங்க உட்கார்ந்திருந்த சஹாபாக்கள் ஓடி வந்து யாரு அபூ லுபாபா கட்டியிருந்த அந்த கட்டை அவுக்கிறதுக்காக போகும்போது அபூ லுபாபா சொன்னார், இல்லை, நபி வரணும், வந்து எனக்கு தௌபாவினுடைய அந்த வாழ்த்தை சொல்லணும், அவங்களே தன்னுடைய கையினால் என்னுடைய கட்டை அவிழ்த்து விடணும், அப்பதான் நான் வந்து விடுதலையாகுவேன் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி காலை ஃபஜ்ர் தொழுகைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தவர்கள் கட்டை அவிழ்த்து விட்டு அபூ லுபாபாவுக்கு வாழ்த்து சொல்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலும் உம்மு salama ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். இப்படி பல வகையான விஷயங்களிலே உம்மு salama ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த சமயத்திலே உம்மு salama ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதற்கு பிறகு பல காலங்கள் வாழ்ந்துவிட்டு அவர்களுடைய எண்பத்தி ஐந்தாவது வயதிலே உம்மு salama ரலியல்லாஹு அன்ஹா அந்த உலகத்தை விட்டு பிரிகிறார்கள். அந்த காலகட்டத்திலே அதாவது யாரு நம்ம ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தார்களே, அப்படிப்பட்ட யசீத், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்த அந்த யசீத் என்பவருடைய ஆட்சி காலம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த காலகட்டத்திலே அன்னை உம்மு salama ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத் ஆகிறார்கள். அவருடைய ஜனாசாவை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழ வைத்து அவர்களை ஜன்னத்துல் பக்கியிலே நல்லடக்கம் செய்யப்படுகிறார்கள். இது அன்னை உம்மு salama ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சரித்திரமாகும். அடுத்து இன்னொரு அன்னை யாரு?